வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறது விக்கிரவாண்டி தேர்தல் களம்?
எப்பொழுதும் போல இடைத்தேர்தல் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு தேர்தல் திருவிழாவாக தான் அது இருக்கு.
ம்.
அது சொல்ற பணத்து பணத்திருவிழா பணத்திருவிழா அதில் மாற்று கருத்து இல்லை.
பணத்திருவிழாவா? பணத்திருவிழா.
நம்ம எதிர்பார்த்தது தான், இதுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஈரோடு ஈரோடு ஈரோட்டிலிருந்து இது எங்கே வித்தியாசப்படுதுனாக்கா, ஈரோடு வந்து ஒரு நகர்ப்புறம், இது ஒரு கிராமப்புறம், ஒரு சின்ன கிராமம்.
ம். ம் ம்
ஒரு சின்ன கிராமத்தில் அந்த மக்களை கொண்டு போய் அடைச்சி வைக்கிறதுக்கு பெரிய மண்டபங்களோ அதெல்லாம் இல்லை. ஆகவே இவர்களே டென்ட் அடிச்சிடுறாங்க. ஒரு ஒரு கிராமத்துக்கு ஒரு அஞ்சு டென்ட்டு ஆறு டென்ட்டு.
ம்.
அந்த டென்ட்டில் நாற்காலி முழுசும் நிரப்பிடுறாங்க. அங்கே உள்ள மக்களை எல்லாரையும் கூட்டின்னு வந்து அங்கே உட்கார வச்சுறாங்க.
இல்ல, இந்த கொட்டடியில வந்து அடைக்கிறதுன்னு சொல்லி ஈரோடுல இருந்தது இல்லையா?
ஆமாம்,
அப்ப அப்பயே பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அப்ப உங்களை போன்ற எதிர்கட்சிகளை எதிர்த்திருக்கலாமே இங்க இருந்தது.
கொட்டடி அந்த கொட்டகைன்றதனுடைய வடிவம் மாறிக்கே தவிர அதே ஃபார்முலா தான். இதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை.
ம் ம்
இது எல்லா எதிர்கட்சியும் எல்லா கட்சிகளும் அதை விமர்சிக்க தான் செய்யறாங்க. மக்களை ஆடு மாடு மாதிரி மந்தை மாதிரி அவங்கள அந்த அந்த குட்டி யானை என்ற அந்த அந்த வாகனங்களை ஏற்றி நிரப்பி ஏற்றி ஏற்றி கொண்டு போய் இறக்கிடுறாங்க. அதே போலதான் ஒரு இங்கே ஒரு அவங்க அரசியல் கட்சி இப்போ பிரச்சாரத்துக்கு ஒருத்தர் வராருனாக்கா இந்த கூட்டத்தில் கொஞ்சம் இறக்குறாங்க. அவர் வந்து இங்கே பேசி முடிச்சோடனே இவங்கெல்லாம் போயிட்டு அடுத்த கூட்டத்துக்கு இறக்குறாங்க. அதே ஃபார்முலா தான் அங்கே நடக்குது. காசு பணமழை பொழியுது. ஒரு நாளைக்கு அந்த கொட்டகையில் உட்கார்றவங்களுக்கு ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய்.
ம்.
அது இல்லாம வந்து தேர்தல் வாக்கு செலுத்து வேற காசு, பரிசு பொருள், அதில் எது ஒன்றும் பஞ்சம் இல்லாம தான் அங்கே நடந்தது.
ம். இல்ல, இப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சும் எந்த நம்பிக்கையில நீங்க களமிறங்கிருக்கீங்க? இடைத்தேர்தல் அதிமுகவே புற
இல்லை, எங்களுடைய எங்க எங்களுடைய நம்பிக்கை இன்று இந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிற இந்த மக்களை நம்பி இல்லை.
ம்.
எங்களோட நம்பிக்கை வருங்கால எங்க தம்பி தம்பிகளை நம்பிதான். நாளை அண்ணா அன்னைக்கு கட்சி தொடங்கும் போதே சொன்னாரு, நாங்க வந்து எங்களுடைய வாக்காளர்கள் ஆஹ் ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. அதுதான் இன்னைக்கு வந்து எப்படி அந்த கிரிக்கெட் வீரர் பாகிஸ்தான்ல இம்ரான் கான் சொன்னார்ல, என்னுடைய மாணவர்கள் என்னுடைய வாக்காளர்கள் வந்து பள்ளிகளில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த அறிவிப்பு கொடுத்து ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர் அங்கே அதிபராக வர முடிஞ்சது. இப்போ அதை நோக்கி தான் நாங்களும் பயணிக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் நாளைக்கே போய் அந்த சட்டமன்றத்தில் உட்கார்ந்துடணும் அப்படி இல்லை. எங்களுக்கு வந்து அடி அமைப்பு மாற்றம் அடிப்படை மாற்றம்ன்றதுல உறுதியாக இருக்கிறோம். ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கி அடிப்படை மாற்றம் அமைப்பு மாற்றம்லாம் செய்ய முடியாது. நாங்கள் ஓட்டுக்கானவர்கள் இல்லை, இந்த ரெண்டு சீட்டுக்கானவர்களை, இந்த நாட்டுக்கானவர்கள் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. அதை நோக்கி போறோம். ஆனா போட்டின்னு வந்துட்டு அதுல இருந்து பின்வாங்குற வே வேலையே
ஏன்னா அதிமுகன்ற அவ்வளவு பெரிய கட்சியே தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க.
இல்ல. அவர் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு ஒரு இக்கட்டு இருக்கு.
இப்பயே எல்லாரும் அவரை என்ன அந்த அவருக்கு அவருக்கு ஆகாதவர்கள் அவரை என்ன சொல்றாங்க, பத்து தோல்வி எடப்பாடின்னு சொல்றாங்க. இன்னொரு பதினோரு தோல்வி எட எடப்பாடின்னு சொல்லாத அளவுக்கு இது வேண்டாம், இது ஜெயிக்க போறது வந்து ஆளுங்கட்சி தான், அவங்க எல்லா அராஜகமும் செய்வார்கள், இதுல நம்ம ஏன் வந்து பேரை இழக்கணும் அப்படின்ட்டு கூட அவர் ஒதுங்கி இருக்கலாம். அது அவங்களுடைய விருப்பம். இப்ப எங்களுடைய விருப்பம் அப்படி இல்லை. யாரா இருந்தாலும் போட்டி மோதி பார்க்கறது அப்படின்றதுல நான் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அது மோதி பார்ப்போம் நாங்க.
இல்லை, ஏன்னா அந்த அந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக பொதுவாகவே திமுக நீங்க சொல்ற மாதிரி ஆளுங்கட்சினா ஒரு ப- பலமா இருக்கு. அதுக்கு ஈக்குவலா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாமகவோட வாக்கு வங்கி அங்க இருக்கு. வன்னியர் சம்பந்தப்பட்ட வாக்கு வங்கி இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருமே வாக்குகள் அதிகமா பெறணும்னு நீங்க போய் நிக்கிறீங்க இல்லையா அந்த இடத்துல?
இல்ல இல்ல பாமகவுக்கு பழைய அந்த செல்வாக்கு இருக்கா என்பதை இந்த தேர்தல் முடிவு தான் எடுத்துக்காட்டும். பழைய செல்வாக்கு பாமகவுக்கு பழைய செல்வாக்கா இருக்கு. அவங்க வந்து ஒரு சமூகத்தை சொல்லி தான் அவங்க வாக்கு கேட்குறாங்க. நாம் நாம் இந்த சமூகத்தை சார்ந்தவர், சமூகம் என்பதை அவர்கள் வந்து அந்த குடியை வந்து அடிப்படையாக வச்சுதான் சொல்றாங்க. நாங்க நம்ம இந்த குடி இந்த குடி வெல்லணும், நம்ம ஆளுங்கெல்லாம் இதுக்கு வாக்கு போ போடணுன்றாங்க. இல்ல அந்த குடியை சார்ந்தவர்களுக்கே இப்போ அவர்கள் மீது ஒரு அதிருப்தி இருக்கு. உங்களுக்கு சென்ற இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலையே உங்களுக்கு நல்லா தெரியும், வெளிப்படையா தெரியும். அண்ணன் அன்புமணி வந்து ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாரு. ஐயா மருத்துவர் ராமதாஸ் வந்து அவர் வந்து இன்னொரு இன்னொரு அரசியல் கட்சியோட பேச்சுவார்த்தை, ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க.
இல்ல, இது இயற்கையான தேமுதிக விஜயகாந்த் இருக்கும்போது கூட அப்படிதான் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
இல்ல அதன் அதன் அதனுடைய நிலைமை இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு?
தே
தேமுதிக இரண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தினுடைய விளைவு இன்றைக்கு வந்து எத்தனை சதவீத வாக்கா, பத்து சதவீத வாக்கு வாங்கியவர்கள் இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறாங்க பாருங்க. அது தோல்வி அவங்களுக்கு. பொதுவா வந்து கட்சியில வெற்றி பெற்று அரசியல்ல வெற்றி பெற்று அவங்க எதிர்கட்சி அளவுக்கு வந்தாலும் கூட இன்றைக்கு அவங்களுக்கு தோல்வி தானே. அரசியல் நடத்துறதே முடியாத அளவுக்கு போய் நிக்கிறாங்கல்ல. இப்ப அது அந்த நிலைமை தானே இன்னைக்கு நாளைக்கு
இல்ல, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாரும் வந்து மாறி மாறி பேசுறாங்கன்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவும் சரி அதிமுகவும் சரி பாரதிய ஜனதா கட்சியும் சரி, ஒவ்வொரு கட்சிக்குமே ஒவ்வொரு தேர்தலில் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க, இன்னொருத்தவங்கள சேர்றாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் குறிப்பிட்டு வந்து இவங்க வந்து சந்தர்ப்ப அரசியல் செய்யறாங்கன்னு சொல்றது தவறு இல்லையான்னு கேக்குறாங்க.
இல்லை, இது இது சந்தர்ப்பம். உங்களுக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு நிரந்தரமான ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கணுமா இருக்கக்கூடாது. இப்ப எங்களுக்கு ஒரு நிரந்தரமான கொள்கை நிலைப்பாடு இருக்கு. நாங்கள் வந்து இந்த மண்ணுக்கானவர்கள் என்பதை சொல்றோம், இந்த நாட்டுக்கானவர்கள் சொல்றோம்.
கொள்கை வேற கூட்டணி வேறன்றாங்க அவங்க.
அது அதுதான் அதுதானே தவறு. நீங்க வந்து சரி, இந்த தேர்தல் முடிஞ்சு போச்சு, இந்த அதிமுக விமர்சனம் பண்றீங்க, திமுகவை விமர்சனம் பண்றீங்க, அவங்க ஊழல் செய்துட்டாங்கன்னு, அவங்க லஞ்சம் வாங்கிட்டாங்கன்றாங்க, அவர்கள் இந்த நாட்டை கெடுத்து விட்டார்கள் சொல்றீங்க. திரும்ப போய் அவங்க கிட்ட ரெண்டு சீட்டுக்காக நிற்கும் போது அவர்கள் செய்த ஊழலிலும் அவர்கள் வாங்கிய லஞ்சத்திலும் அவர்கள் அடிக்கிற க கனிம உள்ள கொள்ளையிலும் உங்களுக்கும் பங்கு இருக்கா இல்லையா? அப்ப எப்படி அவங்க புனிதமாயிட்டாங்களா? புனிதமாகாத ஒருத்தவங்களை இதே இதே தவறுகளை தொடர்ந்து செய்து இருக்கிறவங்களோட தேர்தலுக்காக மட்டும் போய் நிக்கிறது அது எந்த வகையில நியாயம்?
இது அந்த வாக்காளர்களை போய் சென்றடைஞ்சிருக்குமா நீங்க சொல்றது எல்லாமே?
சென்று அடையும். இது இளைஞர்கள் மத்தியில சென்று அடைஞ்சிருக்கு. அதனாலதான் ஒன்னே ஒன்னே கால் சதவீதத்துல இருந்தவங்க நாலு சதவீதமான நாலு சதவீதத்துல இருந்தவங்க ஏழு சதவீதமானோம், இன்னைக்கு எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீதம் வந்திருக்கோம்னாக்கா இது இளைஞர்கள் மத்தியில, இந்த நாட்டை நேசிக்கிற இளைஞர்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கு. சேர்ந்தவர்கள் தான் எங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க. இது இன்னும் கூடும். இது கூடும் போது நாங்கள் இந்த நாட்டை வெல்வோம். தூய ஒரு அரசியலை படைப்போம். சொல்றாரு மாவா சொல்றாருல, எனக்கு எழுதப்படாத ஒரு காகிதத்தை கொடுங்கள், அதுல நான் அழகா எழுதிக்கிறேன்னு. எழுதி எழுதி அழிக்கப்பட்ட காகிதத்துல நீங்க என்ன எழுதினாலும் இப்போ அந்த விக்கிரவாண்டி தொகுதியில போய் அந்த முதியவர்கள் முதியவர்கள் பாட்டிகள் அவங்க கிட்ட எல்லாம் இப்ப சொல்றோம், எல்லாம் சரிதான்பா, கையை நீட்டி காசு வாங்கிட்டோம்பா, வாக்கு கொடுத்துட்டோம்பா.
ம் ம்
அந்த வறுமையிலும் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அந்த அடித்தட மக்கள்கிட்ட இருக்கு. அந்த எண்ணம் அரசியல்வாதிகள்கிட்ட இல்ல. அப்ப அவர்களை திருத்தி பயன் இல்லை. உங்களுக்கு வந்து வறுமையில இருக்கிற அந்த குடும்பத்துக்கு சொலையா ஒரு ஆளுக்கு பதின ஒரு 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 ஓட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சு ஓட்டு இருக்கு, எவ்வளவு ஆச்சு பாத்துங்க, எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மொத்தமா அவன் ஒரு குடும்பத்துக்கு கிடைக்குதுன்னும் போது அவர்கள் தன் நிலை மறந்துடுறாங்க.
ம் அப்ப உங்களுக்கு இப்பயே தெரியுது திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு.
வரலாம் வரலாம். நாங்க எங்களால எந்த ஒரு அரசியல் கட்சியும் வெல்லணுன்ற நோக்கத்துல தான் நிற்கும். நாங்க வெல்லணும்ன்ற வெறியோட நிக்கிறோம். நோக்கத்து மட்டும் இல்லை, வெல் நாம் தமிழர் கட்சி வெல்லணும். ஏன்னா இந்த மா நாட்டை அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம் எல்லாத்தையும் சீர்திருத்த வேண்டி இருக்கு. இந்த நாடை வருங்கால சந்ததிகளுக்கு வாழுகின்ற ஏற்ற ஒரு தேசமாக கையளிச்சுட்டு போகணும்னு நாங்க நினைக்கிறோம். அதனால நாங்க வந்து வெல்லணுன்ற வேட்கை எங்களுக்கு இருக்கு. வெல்லுவோன்ற எண்ணத்தோட தான் நாங்க களத்துல சந்திக்கிறோம். வெற்றி தோல்வி என்பது எங்களோட, நாங்கள் தோற்றோம் என்றால் அது எங்களுடைய தோல்வி அல்ல, அது மக்களுடைய தோல்வி.
ஏன்னா இப்போ எதிர்த்தரப்புல பார்த்தீங்கன்னா வலுவான கூட்டணியா இருக்கு திமுக. நீங்க சொல்ற மாதிரி ஒன்பது அமைச்சர்கள் அங்க வந்து வேலை பார்க்கறாங்கன்னு சொல்றாங்க. அது பொதுவாக இயற்கை தானே ஒரு தல் வெல்வதற்காக.
ஒன்பது அமைச்சர் ஒன்பது அமைச்சர்கள்ல மொத்த அமைச்சரும் அங்கதான் இருக்காங்க.
ஆமா, இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து நீங்க எல்லாருமே அங்க போய் பிரச்சாரத்துக்கு போனீங்களா, அது மாதிரி தான் அவர்களும் போயிருப்பாங்க இல்லையா?
மொத்த மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அங்கதான் இருக்காங்க. மொத்த மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள். அதுதான் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள ஒரு ஐந்து டென்ட் அடிச்சிருக்காங்க, ஐந்து அந்த பந்தல் அமைச்சிருக்காங்க.
சொன்னீங்க. ம்.
அந்த ஐந்து பந்தலுக்கு ஒரு பந்தலுக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு சேர்மேன் இப்படி உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு அந்த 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 பந்தல்ல அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறவங்களுக்கு அன்னைக்கான விருந்து, உணவு, இது டோக்கனு என்னென்னமோ வழங்கப்படுது, எல்லாம் வழங்கப்படுது. இப்போ இப்படி பண்றவங்க கிட்ட இருந்து ஒண்ணுமே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தொகுதியில ஒரு ஜனநாயக படுகொலை செய்துன்றதை தவிர மாற்றுக்கிறது.
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, நீங்க எல்லாம் சொன்னீங்க இல்லையா? இப்போ விக்கிரவாண்டிக்கு மிக ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, தூரம்லாம் கிடையாது கள்ளக்குறிச்சி இல்லையா? விக்கிரவாண்டி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி எல்லாம் பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. அந்த கள்ளச்சாராய சாவு அப்படிங்கிறது வந்து நீங்க எல்லாம் இது அவ்வளவு பிரச்சாரம் பண்ணீங்க இல்லையா? அது அது வந்து இதுல பாதிக்கலையா? அதுல
இன்றைக்கு அதை அதை வந்து அது தங்கை செங்கோடி தான் சொன்னான், மறப்பது மக்களுடைய இயல்பு, அதை நினைவுபடுத்தி கொண்டிருப்பது போராளிகளோட கடமை அப்படின்ற. அந்த கள்ளச்சாராய சாவு என்பதை அரசனுடைய மெத்தனத்தான வந்தது, ஆளுங்கட்சியோட ஆதரவோட நடந்தது. இந்த சாவலுக்கு காரணம்
இல்ல, இதெல்லாம் அந்த வாக்காளர்கள் உணர்ந்தாங்களா? வாக்கு உணர வைக்க முடிஞ்சுதான்னு கேக்குறேன்.
இல்லை. இந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் சொல்றேன், ஒரு வாக்குக்கு இந்த பதினஞ்சாயிரம் ரூபான்றது அது வந்து எல்லாவற்றையும் மறக்கடிச்சிருது அவங்க கிட்ட.
அது மறந்துருச்சு,
அது இல்லாம இப்ப தொடர்ந்து தம்பி இவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம், ஒரு அண்ணன் சொல்ற மாதிரி தான் அண்ணன் மேடைகளை சொல்லுவாங்க, ஒரு ஒரு கோடு போட்டுட்டோம், இந்த கோட்டை சின்னதாக்கணும்னாக்கா அதுக்கு அதை விட பெரிய கோடு ஒண்ணு மேல போட்டீங்கன்னா இந்த கோடு சின்னதாயிடும். அப்போ இந்த அறுபத்தைந்து மரணங்கள் சாதாரண மக்களுடைய மரணங்கள். இது வந்து இதை விட ஒரு பெரிய மரணமாக இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு தேசிய கட்சியின் தேசிய கட்சியினோட மாநில தலைவர், அவருக்கே பாதுகாப்பு இல்லாம கொல்லப்பட்டிருக்காருன்னும் போது மக்களுடைய கவனம் மொத்தமும் நீங்களே பார்த்துருப்பீங்க, வலைதளங்கள் எல்லாம் சரி, தொலைக்காட்சி எல்லாமே.
வெளியில பேசப்படுறது இல்ல, அதுவும் இல்ல அதுவும் திமுக அரசின் மேல இருக்கிற வைக்கப்பட்ட விமர்சனம் தானே. அது வந்து உங்களுக்கு வாக்கா இந்த பக்கம் ஏன் கொண்டு வர முடியலன்னு கேக்குறேன். கள்ளச்சாராய சாவும் திமுக அரசோட மெத்தனம், திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற குற்றச்சாட்டு. ஆம்ஸ்ட்ராங் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரோட மரணமும் உளவுத்துறை வந்து சரியா செயல்படல, தமிழக அரசின் காவல்துறை சரியா செயல்படல, இது எல்லாமே ஒரு அரசாங்கத்தின் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை அங்க வாக்கா பிரதிபலிக்க முடியலையே ஏன்?
அதுதான் மக்கள் இன்னும் அரசியல் படலை அப்படின்றதுதான் எங்களுடைய நோக்கம்.
ம்
நாங்கள் வந்து தேர்தலில் வந்து துண்டறிக்கை கொண்டு போயிட்டு ஒரு பாட்டி கிட்ட கொடுக்குறோம், ஒரு மூதாட்டி கிட்ட கொடுக்குறோம். கொடுத்தவொடனே என்ன தம்பி வெறும் நோட்டீஸ் கொடுக்குற, வேற ஒன்றும் இல்லையான்னு கேட்குற அளவுக்கு இந்த மக்களை இவர்கள் வந்து தயார்படுத்தி வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
இந்த அறுபது ஆண்டுகள்ல மக்களை இப்போ நாங்கள் வாக்கு கேட்குறோம்னாக்கா மக்கள்கிட்ட போய் என் தாய் தமிழ் உறவுகளே அப்படின்னு கேட்போம். இப்போ திமுக வாக்கானா வாக்காள பெருமக்களே, அவர்களுக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து வெறும் வாக்கு தான், ஒரு வாக்கு.
ம் ம்
அப்போ அந்த வாக்காளர்களுக்கு எதை கொடுத்தா சரி பண்ண முடியும் அப்படின்றதுதான் இருக்கு. இப்போ இதுதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், இது அரசியல் படிப்பிக்க வேண்டும். அண்ணன் சொல்றாரு, ஒரு வாழ்வியலை போல அரசியலும் இந்த மக்களுக்கு தேவை. ஏன்னா எது ஒன்றையும் முடிவு செய்வது அரசியல் தான். அப்ப இந்த மக்கள் அரசியல் படுத்தப்படலை. இது இதே வந்து கேரளாவில் வந்து இங்க உங்களுக்கு தெரியும், அதிமுக முத முத கேரளாவில் போட்டியிட்டது. போட்டியிட்டப்போ இங்க எப்படி ஃபார்முலாவோ ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்குற மாதிரி அங்க வந்து அதிமுக வேட்பாளர் அங்க நின்று அவர் காசு கொடுக்க போகும்போது மக்கள் விரட்டி அடிச்சாங்க.
ம்
அந்த நிலைமை இங்க வந்துச்சுன்னா இங்க மாறும். இப்பதான் நாங்க தான் அதான் சொல்றோம், அந்த மக்கள்கிட்டயே சொல்றோம், நீங்க வந்து காசு வாங்கிக்குங்க, அது உங்களுடைய காசு, உங்களிடம் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட காசு, இந்த காசை வாங்கி கொண்டு நீங்க நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த காசை வாங்கி கொண்டு மக்கள் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து, இவர்கள் கெட்டவர்கள் என்பதை உணர்ந்து நல்லவர்களை தேடி வாக்கு செலுத்தும் போது இவர்களே காசு கொடுக்க மாட்டாங்க. இந்த மக்கள் காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு நமக்கு போடல, அப்ப இவர்களுக்கு எதுக்கு காசு தரணும் அப்படின்ட்டு.
ம் ம்
அப்போ ஒரு தூய அரசியலை உருவாக்கக்கூடிய கடமை வாக்காளர்களாக இந்த மக்களுக்கும் இருக்கிறது. அந்த மக்கள் அதை உணரணும்.
அது உணர்ந்துட்டாங்கன்னா நாங்க எல்லா இடத்துலயும் பிரச்சாரம்
பல்வேறு இடைத்தேர்தல்கள்ல நிக்கிறதுக்கு, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. ஜனநாயகம் ஜெயிக்கிறதுக்கு.
அதாவது ஆள ஆளுங்கட்சியை தவிர எதிர்கட்சிகளும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு.
இப்ப இப்ப மக்களுக்கு என்ன ஒண்ணு புரியலனாக்கா, இந்த ரெண்டு ஆண்டு இன்னும் மூணு ஆண்டு காலம் திமுக ஆட்சி முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு ஆண்டு காலம் சரியா நடக்கல, நடக்கணும் இந்த ரெண்டு ஆண்டு காலம். அப்போ இந்த இடைத்தேர்தலில் திமுக தோத்துதுன்னா தன் தவறை உணர்ந்து கொண்டு இந்த இரண்டு ஆண்டுகளாவது நல்லாட்சி கொடுக்கறதுன்னு ஒரு வாய்ப்பு வரும்ல, அந்த வாய்ப்பை யாரு உருவாக்கணும்? இந்த வாக்காளர்களாக இருக்கிற மக்கள் தானே, தமிழ் மக்கள் தானே உருவாக்கணும். இதை உணரல, இதை உணர்த்தணும், உணர்த்துவோம். இளைய தலைமுறை பிள்ளைகள் உணர்ந்துட்டாங்க.
ம், ம்.
உணர்ந்ததுனால தான் நாங்கள் இப்போ முப்பத்தாறுக்கு மேல முப்பத்தாறு லட்சத்துக்கு மேல வாக்கை வாங்கியிருக்கோம். இது வந்து எழுபது லட்சமாகவும் ஒன் ஒன்றரை கோடியாகும் ஆகும்போது நாங்கள் நாளைக்கே போய் சட்டமன்றத்தில் வச்சு ஆட்சி செய்யணுன்ற எங்களுக்கு மா அந்த அவசரம்லாம் எங்களுக்கு இல்லை. ஒரு நல்ல தூய தேசத்தை உருவாக்கிட்டு போகணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கும். அதை உருவாக்குவோம், உறுதியா உருவாக்குவோம்.
ஏன்னா நீங்க சொல்றது மாதிரி இப்போ உடனே அவசரம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஒரு நிலையான ஆட்சிக்கு நம்ம நேரம் எடுத்துக்கலாம்னு சொல்றீங்க. ஆனா அது தொண்டர்களை ரொம்ப சோர்வடைய வச்சிடக்கூடாதுல்ல.
இல்லையே, தொண்டர்களை சோர்வடைக்க வைக்கும் தான் எங்க தம்பிக்கு இப்போ வந்தாங்களே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களே, அண்ணா வந்து விடுதியில ஒரு விடுதியில தங்கியிருந்தாங்க. ஏறக்குறைய பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கரை வேட்டி கட்டிய திமுக காரர்கள் காத்திருந்தாங்க. காத்திருந்து அண்ணனை வரவேற்று, நாங்களாம் திமுக தான், என்ன பண்றது, நாங்க அங்க இருக்கிறோம், உங்களுக்கு உங்க நீங்க சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கு, இந்த சரியா தான் இருக்கு அப்படின்றாங்களே, சரியானது வெல்லணுன்ற எண்ணம் அவங்களுக்கும் வந்துடுச்சுனாக்கா மாறும் இல்லையா அந்த மாற்றம்.
ம், ம், ம்.
வந்து சொல்றாங்க, நான் நாங்க திமுக தான், கரவேட்டியை பார்த்தாலும் தெரியுது திமுக தான், வேற வழி இல்லை, நீங்க சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கு. இப்ப இந்த சரி என்பதை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கணும்ல, அதை சேர்த்துருவோம், அது ஒண்ணும் மாற்றுக்கிறதுல சேர்த்துருவோம்.
அது அது மாறணும், அது மட்டும்தான் வாக்கா.
மாறணும், அது மாறணும். மாறுனா ஒரு தூய அரசியல் இந்த மண்ணில் பிறக்கும். ஒரு ஒரு கக்கனை மாதிரி, காமராஜரை மாதிரி, ஒரு ஜீவானந்த மாதிரி, ஒரு சிங்காரவேலர் மாதிரி, ஒரு தூயவர்கள் கையில இந்த ஆட்சி போகின்ற போது இந்த நாடு நலமா இருக்கும். இதை மக்கள் உணரணும், உணர்த்தணும், அவ்வளவுதான். நாங்க உணர்த்திக்கிட்டு இருக்கோம், அவங்க உணரணும்.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட வாக்கு யாருக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இவங்க தலைமை சொல்லியிருந்தாலும் அது யாரும் ஓட்டு போட வேணாம்னு சொல்லியிருந்தாலும் அது முழுமையாக கேட்பாங்களான்னு தெரியாது. இப்போ அவங்க ஓட்டு போடுறோம்னா திமுக திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அவங்க கண்டிப்பாக, இல்லையா? அதிமுக காரங்க யாருமே வாழ்நாளில் திமுக ஓட்டு போட மாட்டாங்க, திமுக காரங்க அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா அந்த வாக்கு பாமகக்கா நாம் தமிழருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்போது, இதற்காக அதிமுக வாக்கை கவர்றதுக்காக நீங்க போய் அந்த அதிமுக போராட்டத்துல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு விமர்சனங்கள்லாம் வந்து தெரிஞ்சுதா?
இல்ல இல்ல, ஜனநாயக பூர்வமாக நடைபெறுகின்ற, அதாவது நாம் தமிழருடைய அரசியலை இன்னும் யாரும் உணர மாட்டாங்க. நாம் தமிழர் மீது ஏதாவது அவதூறுகளை பரப்பணும், அதுக்காக போயிட்டு இவர்கள் வந்து அதிமுக இதுல கலந்துக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஒரு தூய அரசியலை அரசியல்ல அரசியல் தாண்டி தேர்தல் நேரமும் மற்ற நேரங்கள் அதை தாண்டி எல்லாரும் தமிழர்கள் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது. இந்த கள்ளச்சாராய க படுகொலை, இந்த கொலைகள் என்பது இது கண்டிக்கத்தக்கதா இல்லையா? கண்டிக்கத்தக்க ஒன்று. இது வந்து அரசு அரசு வந்து மதுபானம் விற்கிது, அதே கட்சியை சார்ந்தவர்கள் தான் இந்த மதுபான கள்ளச்சாராயம் விற்பதற்கும் காரணமா இருந்திருக்காங்க. அப்ப அவங்களே காரணமா இருக்கிறாங்கன்னும் போது இது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற இந்த கட்சி பராமுகமாக இருந்ததுனால விளைவுதான் இவர் இத்தனை மரணங்கள், இத்தனை மரணம். அப்ப இந்த மரணத்தை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற போது இதுல போய் தார்மீக ஆதரவு கொடுத்து ஒரு நியாயத்துக்காக நிக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை
இல்ல, விக்கிரவாண்டி விக்கிரவாண்டியோட அதிமுக வாக்குகளுக்காக அப்படின்னு சொல்றாங்களே
அப்படின்னு நாங்க சொல்ல முடியாது. இதுல வந்து ஒருபோதும் எங்களுக்கு உங்களுக்கு உள் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி தெரியும், ஆஹ் திமுகவுக்கு யாரும் வாக்கு செலுத்த மாட்டாங்க அதிமுக இருக்கிறாங்க.
அதிமுகல இருக்கவங்க. ம்
காரணம், திமுகவை எதிர்த்து தான் அதிமுக வந்தது, திமுகவோட எதிர்ப்பு தான் அதிமுக.
ம் ம் ம்
அம்மையார் ஜெயலலிதா தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, தமிழகத்தின் தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதை அதிமுக தொண்டர்கள் உணர்ந்திருப்பாங்க. அதை விட கொடுமை, ஆஹ் இவர்கள் செய்த எம்ஜிஆருக்கு செய்த துரோகங்கள்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எல்லா அதிமுக தொண்டர்களுக்கும் தெரியும். முத முத அதிமுக ஒரு கட்சி தொடங்குவதற்கு அடிப்படை காரணமே கருணாநிதி வந்து எம்ஜிஆர் மன்றங்களை கலைத்து விட்டு மூக்காமுத்து மன்றங்கள் தொடங்குங்க அப்படின்னு ஒரு ரகசிய அறிக்கை கொடுத்ததுதான் முதல் காரணமே. அதுதான் எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் அந்த பகை மோதல் வருவதற்கான அடிப்படை காரணமே. எண்பத்தி ஆறு எம்எல்ஏக்கள் எம்ஜிஆருடைய ஆதரவு பெற்ற எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர் அன்னைக்கு, அவர்களுடைய ஆதரவோடு தான் கருணாநிதி அன்னைக்கு முதலமைச்சராக முடிஞ்சது. இல்லைன்னா நாவலர் நெடுஞ்செழியன் தான் முதலமைச்சர் ஆயிருக்க முடியும். அப்ப இவ்வளவு பெரிய உதவியை பெற்றுக்கொண்டு எம்ஜிஆரை ஒரு தங்கத்தட்டுல வச்சு தாங்க வேண்டிய கருணாநிதி எம்ஜிஆர் மன்றங்களை கலைத்து விட்டு தன் சுயமுகத்தை அப்பதான் காட்டுறாரு. முக்காமுத்து மன்றங்கள் தொடங்குன்ற விரிசல் வருது. இந்த விரிசலுடைய உச்சக்கட்டம் அவர் அண்ணா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை தொடங்குறாரு. ஆஹ் பதினேழு அக்டோபர் ஆஹ் ரெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டுல கட்சி தொடங்குறாரு.
எழுபத்தி ரெண்டு.
அப்ப கட்சி தொடங்கிய பிறகு அவர் சட்டமன்றம் போறாரு. ஒரு எதிர்கட்சி, எதிர்கட்சி இல்ல அவரு எதிரி கட்சி, எதிர்கட்சி இல்ல ஆனா எதிரி கட்சி. அவர் சட்டமன்றம் போறாரு. சட்டமன்றத்தில் அன்றைக்கு அவர் அவமானப்படுத்தப்படுகிறார். தொப்பி தட்டி விடப்படுது. எம்ஜிஆருடைய குறியீடே தொப்பியும் கண்ணாடியும் தான். அவருடைய தொப்பி தட்டி விடப்படுது, வேட்டி பிடிச்சி அவுக்கப்படுது, அவமானப்படுத்தப்படுகிறார். அவமானப்பட்ட எம்ஜிஆர் அன்னைக்கு கண்ணீர் சிந்தி விட்டு வெளியில வந்தார். இந்த இந்த சட்டமன்றத்தில் ஜனநாயகம் செத்து விட்டது, நான் இனிமேல் பட்டு இந்த சட்டமன்றத்திற்குள் வந்தால் முதலமைச்சராக தான் வருவேன் என்று சூளுரைத்துட்டு வந்தார், வெளியே வந்தார்.
ஜெயலலிதாவுக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களும் அப்படிதான் சொல்லிட்டு அதே தான் அவங்களும் சொல்லிட்டு வந்தாங்க.
ஜெயலலிதாவுக்கும் அதே மாதிரிதான், ஜெய எண்பதுல அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கும் அதே மாதிரிதான் ஆச்சு. அப்ப அன்னைக்கு வந்து சட்டமன்ற கதாநாயகர்களாக இருந்த அந்த துரைமுருகன், ரகுமான் கான், கா சுப்பு இவர்கள் தான் அந்த அந்த அட்டூழியங்களை செய்தவர்கள். இதை எந்த அதிமுக காரனும் மன்னிக்க மாட்டான், மறக்க மாட்டான். அதே மாதிரிதான் அந்த அம்மையாருக்கும் நடந்தது. அந்த அம்மையார் சேரையை பிடிச்சி, அந்த முடியை பிடிச்சி, ஜாக்கெட்டை கிழிக்கப்பட்டு அந்த அம்மா நடு ரோட்ல வந்து உட்கார்ந்து போராடி அந்த காட்சியெல்லாம் இன்னமும் கண்ணு முன்னால இருக்கு. அப்ப இதையெல்லாம் உணர்கின்ற அதிமுக தொண்டன் எவனுமே கருணாநிதியை அந்த அம்மா தெளிவா சொல்லிட்டு போச்சு, திமுக என்பது தமிழகத்தினுடைய தீய சக்தி, கருணாநிதி என்பவர் தமிழகத்தினுடைய தீம தீய சக்தி அப்படின்ட்டு அதனுடைய அடிப்படையில உண்மையான அதிமுக தொண்டன் யாரும் ஆஹ்
அதைத்தான் கேட்கிறேன். அப்ப அந்த வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் குறி வச்சிருக்காங்க.
ஏன் நாம் தமிழுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு இன்னொன்னு வந்து
இல்ல வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது சரி, அதை குறி வைத்திருக்கிறதான்னு கேட்கிறேன்.
தேர்தல் என்னும் போது எந்தெந்த வகையில நமக்கு வாக்கு வரும் என்பதை குறி வைக்கிறதுல எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு இயல்பான நிலைமை தானே. இதுல வந்து இவர்கள் நாங்க வந்து அதிமுக காரர்கள் வாக்கு செலுத்து, திமுக காரர்களே வாக்கு செலுத்துனா வேணாம் நான் சொல்ல போறோம் நாங்க இல்லையே. நல்ல இந்த இந்த நாடு நன்றாக இருக்கணும், இந்த இந்த ஆட்சி நல்லாட்சி வரணும், நாளைக்கு நமக்கு வருகின்ற குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தேசம் அமையணும் நினைக்கிற ஒரு உயர்ந்த சிந்தனை உள்ள திமுக காரங்க வாக்கு செலுத்தினாலும் அது எங்களுக்கு நல்லது தானே, அந்த உயர்ந்த நோக்கம் தானே, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
ம்
அது வந்து எங்களுக்கு வந்து ஆஹ் அதிமுக காரங்க ஓட்டு போடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. அதுவும் இல்லாமல் எம்ஜிஆருக்கும் தேசிய தலைவருக்கும் இருந்த அந்த நல்லுறவு எல்லாருக்கும் தெரியும். எம்ஜிஆருக்கும் தேசிய தலைவருக்கும் எம்ஜிஆர் வந்து ஒரு முறை வந்து நிதி கேட்க போறாரு, கிட்டு போய் நிதி கேட்கிறாரு.
ம் ஆமா.
கிட்டு நிதி கேட்கும் போது அவருக்கு ஒரு அவர் எம்ஜிஆர் திரும்பி கொண்டு பின்னாடி அந்த இதுக்கு பணம் இருக்கு, அதை எவ்வளவு ஒண்ணு எடுத்துங்கன்னு சொன்னதாக சொல்றாங்க. அப்போ இவ்வளவு பணம் கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கு தேசிய தலைவர் வராரு. தேசிய தலைவர் வருகின்ற பொழுது பேசிக்கொண்டிருந்த இருவரும் திடீர் என்று எம்ஜிஆர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த சண்டையில நீங்க வெற்றி பெறணும்னா எவ்வளவு தம்பி செலவாகும் அப்படின்னு. இந்த கேள்வியை எதிர்பார்க்காத தேசிய தலைவர் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் ஆகும்னா அப்படின்றார். அப்படியா, நான் தரேன், நீ சண்டை போடி அப்படின்றார்.
ம்
அப்ப இந்த அளவுக்கு ஈழ விடுதலையை ஆதரித்தவர் மட்டுமல்ல, ஈழ விடுதலையை விரும்பியவர் எம்ஜிஆர். இப்ப அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அவரா அவருடைய தம்பி செந்தமிழன் சீமான் இன்னைக்கு களத்தில் நிற்கிறார்னா, நாளைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஈழ விடுதலையை உயிர்ப்போட உறுதியாக பேசி கொண்டிருப்பது அண்ணன் சீமான் மட்டும்தான். அப்ப இது எல்லாம் அவர்களுக்கு தெரியும். தலைவர் தந்த தமிழ் கொடை தான் அண்ணன் செந்தமிழ் சீமான் என்பது மக்களுக்கு, அது அதிமுக காரர்களுக்கும் நல்லா தெரியும். அந்த வகையிலையும் எம்ஜிஆர் நேசித்த ஒரு ஆதரவு கட்சியாக விடுதலை புலிகளுக்கு அந்த ஈழத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரு கட்சிக்கு ஆதரவாக நிக்கணுன்றதையும் அந்த மக்கள் உணர்வார்கள். உணர்ந்தா அந்த வாக்கு இங்கே தான் வரும். அப்படி அந்த வாக்கு இங்கே செலுத்தப்படும் போது திமுக துடை தெரியப்படும். எம்ஜிஆர் விருப்பப்படி, ஜெயலலிதா விருப்பப்படி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துடைத்து துடைத்து எழியப்படும்ன்றதுல மாற்றுக்கிறது.
இன்னும் ஏற் ஏற்கனவே ஒரு விமர்சனம் இருக்கு, நீங்க திமுக மட்டும் தான் விமர்சனம் பண்றீங்க, அதிமுகவை எந்த விமர்சனம் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அவங்க புனித ஆட்சியா நடத்துனாங்கன்னு கேட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுக மேல மட்டுமே விமர்சனம் வைக்கிறீங்க நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி விமர்சனம் இருக்கு.
நம் நம்ம வந்து ஒரு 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 வீரன் என்பவன் தனக்கு சமமாக சண்டை போடக்கூடிய ஒரு வலுவுள்ளவனோடு தான் மோதுவானே தவிர ஒரு வலு வலுவற்ற ஒருத்தவனோடு வந்து நம்ம மோதணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. ஆரம்பத்திலேருந்து எங்க அண்ணன் பேசுனதெல்லாம் எடுத்து பாருங்க. இது கட்டமைப்பு, தாத்தா மகன் பேரன் கொள்ளு பேரன் என்ற ஒரு ஒரு பாம்பு குட்டி போட்டது போல ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு கட்சியை மொத்தமும் குடும்ப கட்சியாக மாற்றி குடும்ப கட்சியை அதிகார அதிகாரம் மொத்தமும் தன் குடும்பத்துக்குள்ள வர மாதிரி கட்டமைப்பை உருவாக்கி இந்த கட்சியை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட கட்டமைப்பு அதிமுகவில் இல்லை. இன்னைக்கு இன்னைக்கும் வலுவான ஒரு தலைவராக எடப்பாடியால வர முடியல. அவர் போட்டி போட்டுக்கிட்டே இருக்காரு. வலுவான தலைவராக ஆகணும் என்பதுக்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். அதில் நமக்கு மாற்றுக்கிறதுல முய முயற்சி செய்யட்டும், அவர் வெல்லட்டும், அது அவங்க கட்சி. ஆனால் திமுக அப்படி இல்லை. அப்படி இந்த வலுவாக இருக்கிற ஒன்றோடு தான் மோதணுன்றதுல நாங்க தெளிவா இருக்கோம். அதனாலதான் எங்கள் குறி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல. அதுவும் இல்லாமல் இந்த நாட்டில் நடந்த கொடுமைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அது கல்வி வந்து மத்திய பட்டியலுக்கு போனதாலும் சரி, காவேரி சிக்கல் உருவானதாக இருந்தாலும் சரி, கச்சத்தீவு எடுத்து தாரை வார்க்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, பல செய்திகளுக்கு ஒரு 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 மாநில கட்சி தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அரசோடு அங்கம் வகித்த தி திராவிட முன்னேற்ற கழகம் கச்சத்தீவை மீட்கல, காவிரி சிக்கலை தீர்க்கல, ஈழ பிரச்சனைக்கு துணை நிற்கல. ஈழ பிரச்சனை இவர்கள் துணையோடு தான் நம்ம எண்பதாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் கோடி கடனாக ஈழத்துக்கு இலங்கை இந்த இலங்கை அரசுக்கு இந்த காங்கிரஸ் கட்சி கொடுத்தது. அதை இவர்கள் கண்டிக்கல. ஆயுதம் கொடுத்தது, ரேடார் கொடுத்தது, எல்லாம் கொடுத்தது. ஜெய் காங்கிரஸ் கட்சி விரும்பிய, சோனியா காந்தி விரும்பிய போரை தான் நான் நடத்தினேன் என்று ராஜபட்சே அங்க சொன்னான். அவனுடைய பாராளுமன்றத்துல இருந்து சொன்னான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸ் கட்சியோட தான் அவர்கள் இன்னமும் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆகவே தான் அவர்களை எதிர்க்கிறோம்.
கண்டிப்பாக. விக்கிரவாண்டி தேர்தலில் உங்களுடைய பங்களிப்பு மற்றும் அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் அனைத்தையும் பற்றி எங்களிடம் பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.